தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
இறையாண்மைக்கு ஆபத்து வந்தால் எழுந்து நிற்கிறோம், ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்தால் எழுந்து நிற்கிறோம், சோசியலிசத்துக்கு ஆபத்து வந்தால் எழுந்து நிற்கிறோம், மதச்சார்பின்மைக்கு ஆபத்து வந்தால் எழுந்து நிற்கிறோம். எல்லாத்துக்கும் ஆபத்து வர்றது இந்தியாவுக்கு மட்டும் இல்ல, எல்லா நாட்டிலையும். ஆனா இந்த சண்டாளர்கள் இருக்கிறார்களே, மோடி, அமித்ஷா, அவர்கள் காலத்தில் குடியரசு என்பதற்கே ஆபத்து வந்திருக்கிறது. நான் மந்திரியா இருந்தா எனக்கு என்ன ஒரே ஓட்டோ, அதே ஓட்டு தான் என் டிரைவருக்கு. பிரதமருக்கு ஒரு ஓட்டு, பிரதமர் வீட்டில் கக்கூஸ் கழுவுறான் அவனுக்கும் ஒரே ஓட்டு. இந்த ஒரு ஓட்டு அதிகாரத்தை ஏற்படுத்த வேண்டும் சொல்றோம்ல, இவர்கள் எல்லோரும் சேர்ந்துதான் இந்த அரசாங்கத்தை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் குடியரசு. இப்ப என்ன கேட்கறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீ வாக்காளர் பட்டியலில் இருக்கணும்னா நீ ரெண்டாயிரத்தி ரெண்டுல எங்க இருந்த, ரெண்டாயிரத்தி அஞ்சுல நீ எங்க இருந்த, உங்க அப்பா அம்மாவுக்கு எங்க ஓட்டு இருந்தது, எந்த ஊர்ல எவன் ஓட்டு போட உனக்கு என்ன? இப்ப நான் யாரு, நீ கொடுத்த ஆதார் அட்டை இருக்கா, சேர்த்துக்க வேண்டியதானே. நான் என்ன கேட்கிறேன், ஒரு ஜனநாயகத்தை உருவாக்குவதற்கு யாராருக்கெல்லாம் தகுதி இருக்கோ வாங்க வாங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்றதுதான் அரசாங்கம். போடாத போடாத போடாதுன்னு தள்ளி வைக்கிறது அரசாங்கமா? குடியரசு ரிபப்ளிக்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்றால், மக்களாகிய நாங்கள் ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறோம். ஆனால் அந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுப்பதற்கே ஒரு தடை கொண்டு வருகின்ற காட்டுமிராண்டித்தனத்தை உலகத்தில் வேறு எவரும் செய்ததில்லை. அதை செய்தது இந்த மோடி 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 அமித்ஷாங்கிற அரசாங்கம் தான். உங்களுக்கு தெரியுமா, பீகார் வரைக்கும் போய் சொல்லிட்டு வந்தார், எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நீ கொடுக்க மாட்டேங்கிற, என் மொழியை மதிக்க மாட்டேங்கிற, என்னுடைய மக்களை மதிக்க மாட்டேங்கிற, இப்படியே போயிட்டு இருந்தா நான் தெளிவுபடுத்துகிறேன், யார் முதலமைச்சர், out of control of Delhi நாங்கன்னார். நாங்கள் டெல்லிக்கு வெளியே இருப்போம், டெல்லியை ஒப்புக்கொள்ள மாட்டோம்னார். சொல்றதுக்கு யாருக்கா யோகிதை இருக்கா? நான் நாடாளுமன்றத்தில் கேட்டேன், ஐயா அதானிய திருடன் ரிப்போர்ட் வந்திருக்கு, அவனை நீ கூட்டிட்டு போன நாலு நாலு தேசத்துக்கு கூட்டிட்டு போன உன் விமானத்தில் அவனை திருடங்கிறான், அவன் திருடனா இல்லையா வந்து நாடாளுமன்றத்தில் சொல்லு. வரவே இல்லை. உனக்கு அதில் சம்பந்தம் இருக்கா சொல்லு, சொல்லவே இல்லை. பொறுத்து பொறுத்து பார்த்து சொன்னேன், அவன் திருடன். மோடி அவர்களை நீங்கள் பதில் சொல்ல விட்டால் அவனோடு சேர்ந்த திருடன் நீங்களும் தான்.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
இந்தியாவிலே நடைபெறுவது ஜனநாயக ஆட்சியா, சர்வாதிகார ஆட்சியா, காட்டாட்சியா, மிருகத்தனமான ஆட்சியா என்பதை உலகமே வேடிக்கை பார்த்து விவாதித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் நாம் பெரம்பலூரிலே கூடியிருக்கின்றோம். நான் நாடாளுமன்றத்தில் முப்பாவிலே எல்லா இடங்களிலேயும் குரல் ஒலிக்கும், அது வழக்கமான ஒன்று. அதே போல சோசியலிசம் என்று சொல்லுகின்ற எல்லா மக்களுக்கும் எல்லாம் போய் சேர வேண்டும் என்கின்ற தத்துவம் இருக்கிறது. இந்த தத்துவம் நம்முடைய அரசியல் சட்டத்தில் இருக்கிறது. வங்கிகளை தேசியமாக்குவதாக இருந்தாலும், பேருந்துகளை தேசியமாக்கி ஏழை மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதாக இருந்தாலும், அப்படிப்பட்ட நலத்திட்டங்களை செய்கின்ற சோசியலிசத்துக்கு ஆபத்து வருகிற போது நம்மை போன்றவர்கள், குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அவர்களெல்லாம் போராடுவார்கள். நான் சொன்ன இத்தனை கூறுகளும் அரசியல் சட்டத்தில் இருக்கிறது. ஏனென்றால் அரசியல் சட்டம் முதல்வர் எப்படி தொடங்குகிறது என்றால், We the people of India, இந்திய மக்களாகிய நாங்கள் இந்தியாவை ஒரு ஜனநாயக குடியரசாக, ஒரு மதச்சார்பற்ற நாடாக, ஒரு சமதர்ம நாடாக, ஒரு இறையாண்மை உள்ள நாடாக உருவாக்கி கொண்டிருக்கிறோம். எனவே இந்தியாவினுடைய அரசியல் சட்டம் மக்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. நான் இன்னும் கூட ஒருபடி மேலே போய் சொன்னால், இந்தியாவினுடைய அரசியல் சட்டம் உருவான அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் நாற்பத்தி ஆறில் ரெண்டாண்டு காலம் நம்முடைய தலையெழுத்தை நிர்ணயிப்பதற்காக அவர்கள் ஒன்று கூடினார்கள். அப்படிப்பட்ட அரசியல் சட்டத்தை எழுதுவதற்கு இங்கிருந்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்பப்பட்டவர்கள் யார் தெரியுமா? நம்மளை மாதிரி எல்லாரும் ஓட்டு போட்டவங்க இல்லை. அன்றைக்கு ஓட்டு போடுவதற்கு யார் அதிகாரம்? அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்கணும் ஒன்று, இல்லைன்னா வருமான வரித்துறை கட்டியிருக்கணும் ரெண்டு, இல்லைன்னா நீங்கள் வந்து ஜமீன்தாராக இருக்கணும், இல்லைன்னா பட்டதாரியாக இருக்கணும். இந்த நாலு பேருக்கு மட்டும்தான் ஓட்டுரிமை. இந்த பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியில் அன்னைக்கு ஓட்டு போடுறவங்களோட எண்ணிக்கை ஆயிரத்துக்கும் குறைவு. வெறும் ஆயிரத்துக்கு குறைவானவர்கள் ஓட்டு போட்டு தான் இங்கிருந்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்கார்ந்து அரசியல் சட்டத்தை எழுதினாங்க. அப்போ பெரியாரை போன்றவர்கள் கேட்டார்கள், இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை எழுத போறீங்க, இங்கே படிப்பறிவு இல்லாதவர்கள் நிறைய இருக்கிறாங்க, தாழ்த்தப்பட்டவர்கள் இருக்கிறாங்க, பிற்படுத்தப்பட்டவர்கள் இருக்கிறாங்க, வன்னியர் இருக்காங்க, கள்ளர் இருக்காங்க, நாடார் இருக்காங்க, எல்லாரும் படிக்கல, சாதி ஏற்றத்தாழ்வு இருக்கே தவிர எல்லாரும் சேர்ந்து நாங்கள் படிக்காமல் இருக்கோம், படிக்காத எங்களுக்கு படித்த ரெண்டு பேர் எப்படா சட்டம் எழுதுங்கன்னு கேட்டார். இந்த குரல் எங்கே இருந்தது? அப்போது நேரு சொன்னார், கவலைப்படாதீர்கள், படிக்காத சமுதாயத்திலிருந்து ஒரு அறிவாளி அம்பேத்கர் இந்த சபையில் இருக்கிறார். நான் படித்திருந்தாலும் ஏழை எளிய மக்களின் உணர்வுகளை தெரிந்திருக்கின்ற காந்தியினுடைய தம்பி, காந்தியினுடைய தோழர், எனக்கு தலைவராக இருக்கிற காந்தி இருக்கிறார். எத்தனை சொத்துக்கள் இருந்தாலும், பாரிஸ்டர் பட்டம் பெற்றிருந்தாலும் அரை கோவணத்தோடு எங்கெல்லாம் மத சண்டை நடக்கிறதோ அங்கெல்லாம் போய் உட்கார்ந்து, திண்ணையிலே உட்கார்ந்து கடும் குளிரை பார்க்காமல் தன்னுடைய பதவியை, பட்டத்தை, இருக்கிற சொத்தையெல்லாம் இழந்துவிட்டு அரை கோவணத்தோடு இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த காந்தி இருக்கிறார். காந்தியும் அம்பேத்கரும் இருக்கிற வரை படிக்காதவர்கள் கவலைப்பட வேண்டியதில்லை, அவர்களுடைய உரிமை பாதுகாக்கப்படும் என்று சொல்ல எழுதுவ சட்டம் அரசியல் சட்டம். அவர்கள் உருவாக்கிய அரசியல் சட்டத்தில் தான் எல்லாம் இருக்கு. தாழ்த்தப்பட்டவர்களுக்கு என்ன உரிமை, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு என்ன உரிமை, இஸ்லாமியர்களுக்கு என்ன உரிமை, கிறிஸ்தவர்களுக்கு என்ன உரிமை, அதே போல தமிழ்நாட்டில் தெலுங்கு பேசினா அவங்க மொழி சிறுபான்மை, அவர்களுக்கு என்ன உரிமை, பெண்களுக்கு என்ன உரிமை, யாருக்கு வாக்குச்சாவடியில் ஓட்டு போடுற உரிமை, இவர்களெல்லாம் ஓட்டு போய் சேர்ந்து விட்டால் சட்டமன்றத்திற்கு என்ன உரிமை, சட்டமன்றம் எப்படி சட்டத்தை ஏற்றணும், இந்த தேர்தலை எப்படி நடத்தணும், தேர்தல் கமிஷன், எலெக்ஷன், தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையம்னா யாரு, அவர்களுக்கு என்ன வரம்பு அதிகாரம், சட்டமன்றத்திற்கு என்ன வரம்பு, அப்புறம் நாடாளுமன்றத்துக்கு என்ன வரம்பு. இந்த நாடாளுமன்றமோ சட்டமன்றமோ மக்களுக்கு எதிரான தப்பான சட்டங்களை இயற்றினால் அந்த சட்டம் தப்புன்னு சொல்றது யார்? Supreme court. அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கு என்ன வரம்பு, அவர் என்ன படிச்சிருக்கணும், எத்தனை ஆண்டு இருக்கணும்?
இவ்வளவும் எழுதி வச்சு ரெண்டு வருஷம் உட்காந்து உட்காந்து தீட்டப்பட்டது தான் அரசியல் சட்டம். அந்த அரசியல் சட்டம் இருந்ததுனால தான் நிற்கிறதுல யார் எந்த ஜாதின்னு தெரியாமல், யார் எந்த ஊருன்னு தெரியாமல், அக்கா தங்கச்சி யாருன்னு தெரியாமல் இந்த சட்டத்துக்கு கட்டுப்பட்டு இத்தனாயிரம் பேர் எனக்கு முன்னாலே நிற்கிறீர்கள். நீங்கள் நிற்பதற்கு காரணம் அரசியல் சட்டம், அரசியல் சட்டம், அரசியல் சட்டம். அந்த அரசியல் சட்டத்தில் என்ன சொல்றாங்க? இந்திய மக்களாகிய நாங்கள், we the people of India having solemnly resolved to constitute India into a sovereign, secular, socialistic, democratic republic. முத வரி, இந்திய மக்களாகிய நாங்கள் இந்தியாவை எப்படி வடிவமைத்திருக்கிறோம் என்றால், இது ஒரு இறையாண்மை உள்ள நாடு. இந்தியாங்கிற நாடு நம்ம நாடு, இறை இது பாகிஸ்தான் உள்ள வர முடியாது, அதான் இறையாண்மை. இது ஒரு இறையாண்மை உள்ள நாடு. அடுத்து ஜனநாயக நாடு, ஜனநாயக குடியரசு நாடு, மதச்சார்பற்ற நாடு, சோசியலிசம் பேசுகின்ற நாடு. இந்த நாலு பண்பு தான் இந்தியாவுடைய அடித்தளம். இதை தாண்டி போகக்கூடாது. நான் வேணா சொன்ன, ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்தால் எல்லாரும் போராடுறோம். ஆட்சியை கலைக்கிறாங்க ஒரு மாநிலத்தில், உடனே போராடுறோம். பேசுறதுக்கு உரிமை இல்லைன்னு ஜெயிலில் போடுறாங்க, போராடுறோம். வங்கிகளை தேசியமயமாக்கு அப்படின்னு போராடுறோம். ஆனால் பாகிஸ்தான் சண்டைக்கு வந்தால் நம்மெல்லாம் எந்திரிச்சு, ஞாபகம் இருக்கு, சின்ன வயசுலலாம் ஒரு பைசாக்கு இது அஞ்சு பைசாவுக்கு கொடி வாங்கியிருப்பீங்க. கார்கில் போர் வந்தப்போ பத்து ரூபா பணம் கொடுத்துருப்பீங்க, துண்டேந்தி வந்திருப்பாங்க நம்ம நாட்டை காப்பாற்றிக்கிறதுக்கு. அப்போ இறையாண்மைக்கு ஆபத்து வந்தால் எழுந்து நிற்கிறோம், ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்தால் எழுந்து நிற்கிறோம், சோசியலத்துக்கு ஆபத்து வந்தால் எழுந்து நிற்கிறோம், மதச்சார்பின்மைக்கு ஆபத்து வந்தால் எழுந்து நிற்கிறோம். எல்லாத்துக்கும் ஆபத்து வர்றது இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, எல்லா நாட்டிலையும். ஆனால் இந்த சண்டாளர்கள் இருக்கிறார்களே, மோடி, அமித்ஷா, அவர்கள் காலத்தில் குடியரசு என்பதற்கே ஆபத்து வந்திருக்கிறது. இந்த குடியரசுனா என்ன? எல்லாத்துக்கும் ஒரே ஓட்டு தான். நான் படித்த ஆங்கிலம் பேசுகிறேங்கிறதுக்காக எனக்கு பத்து ஓட்டோ, எம்எல்ஏ பதவியில் இருக்காருன்னா ஒரு நாலு ஓட்டோ, அல்லது பெரம்பலூர்லேயே பெரிய பணக்காரர் ஒருத்தர் இருக்காருங்கிறதுக்காக அவருக்கு அஞ்சு ஓட்டே கிடையாது. நான் மந்திரியாக இருந்தால் எனக்கு என்ன ஒரே ஓட்டோ, அதே ஓட்டு தான் என் டிரைவருக்கு, அதே ஓட்டு தான் என்னுடைய சமயக்காரருக்கு. பிரதமருக்கு ஒரு ஓட்டு, பிரதமர் வீட்டில் கக்கூஸ் கழுவுறான் அவனுக்கும் ஒரே ஓட்டு. இந்த ஒரு ஓட்டு அதிகாரத்தை ஏற்படுத்த வேண்டும் சொல்றோம்ல, இவர்கள் எல்லோரும் சேர்ந்துதான் இந்த அரசாங்கத்தை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் குடியரசு. இந்த குடியரசுக்கு இது வரைக்கும் ஆபத்தே வந்ததில்லை. யாரும் ஓட்டு போடுறத தடுத்ததே கிடையாது. வருவாங்க, நிற்பாங்க, பதினெட்டு வயசு ஆயிடுச்சான்னு கேட்பாங்க, பதினெட்டு வயசு ஆயிடுச்சு பேர் சொல்லுவோம்பாங்க, அப்பா பேர், அவ்வளோதானே அவ்வளோதானே அப்படி தானே சேர்த்தாங்க. எனக்கெல்லாம் பிறந்த தேதியே தெரியாது, உண்மையை சொல்லட்டுமா, உண்மையான பிறந்த தேதி எனக்கு தெரியாது. பள்ளிக்கூடத்தில் எப்படி சேர்த்தாங்க? இப்படி கண்ணத்தை கை காதை தொடுமாங்க, அப்போ சரியாக இருந்தால் சேர்த்துவாங்க, அவ்வளோதானே. இங்கே வந்திருக்க எல்லாத்துக்கும் தேதி தேதி இருக்குதா? எங்கள் தாத்தாவுக்கு தேதி உண்டா? எனக்காச்சும் இந்த ஊரில் தேதி இருக்குது. எனக்கு முன்னாடி பிறந்த ஏழு பேர் அண்ணா அக்கா தங்கச்சிலாம் இலங்கையில் பிறந்தாங்க, அவங்களாம் எந்த தேதி இருக்குது? இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீ வாக்காளர் பட்டியலில் இருக்கணும்னா நீ ரெண்டாயிரத்தி ரெண்டில் எங்கே இருந்த, ரெண்டாயிரத்தி அஞ்சில் நீ எங்கே இருந்த, உங்கள் அப்பா அம்மாவுக்கு எங்கே ஓட்டு இருந்தது?
இது இந்த கொடுமையெல்லாம் விடுங்க. நேற்று விமானத்தில் வந்தேன், ஒரு ஒரு ஆர்டிஓ டெப்டி கலெக்டர் அவர் சொன்னார், அண்ணா நான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தாசில்தார் விஓவை சேர்ந்தனே, விஓவா இருந்தது தருமபுரியில், அங்கே ஒரு ஓட்டு போட்டிருக்கேன். தாசில்தாரா ப்ரொமோஷன் பண்ணி நான் போனது விருதுநகர், அங்கே ஒரு ஓட்டு போட்டிருக்கேன். அப்புறம் இன்னொரு தாசில்தாரா ப்ரொமோஷன் வந்து புதுக்கோட்டை, இப்போ நான் பெரம்பலூரில் இருக்கேன். எந்த ஊரில் ஓட்டு போட்டேன்னு என்ன கேட்டால், உன் பாக நம்பர் என்ன, உன் ஓட்டு சாவடி என்ன, உன் சீரியல் நம்பர் என்ன, எந்த ஊரில் எவன் ஓட்டு போட உனக்கு என்ன? இப்போ நான் யாரு, நீ கொடுத்த ஆதார் அட்டை இருக்கா, சேர்த்துக்க வேண்டியதானே. இப்போ இத்தனை படிவங்களையும் நீ கொடு. இது ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு. அதுக்கு பிறகு நீ சேர்க்கணும்னா பன்னெண்டு கொடுங்கிறான், பனிரெண்டு ஆவணங்கள். நீ பெர்ஸ் பிறப்பிடம் கொடு, டிரைவிங் லைசன்ஸ் கொடு, அதை கொடு, இதை கொடு. நான் என்ன கேட்குறேன், ஒரு ஜனநாயகத்தை உருவாக்குவதற்கு யாராருக்கெல்லாம் தகுதி இருக்கோ வாங்க வாங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறதான் அரசாங்கம். போடாத போடாத போடாதுன்னு தள்ளி வைக்கிறது அரசாங்கமா? குடியரசு ரிபப்ளிக்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்றால், மக்களாகிய நாங்கள் ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறோம். ஆனால் அந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுப்பதற்கே ஒரு தடை கொண்டு வருகின்ற காட்டுமிராண்டித்தனத்தை உலகத்தில் வேறு எவரும் செய்ததில்லை. அதை செய்தது இந்த மோடி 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 அமித்ஷாங்கிற அரசாங்கம் தான். சரி, தொலைஞ்சிட்டு போட்டு இதை கேட்கறதுக்கு யார் இருக்கா? ராகுல் காந்தி அங்கே இருக்கார். நான் ஒன்று சொல்லட்டுமா, எதுக்கு போராடுறது? டீலிமிட்டேஷன். தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுல இருந்தே பெரியாருக்கு பிறகு ரெண்டு குழந்தைங்க மேலே பெற்றுக்காத அப்படின்னு நம்ம சொன்னோமா இல்லையா? நான் என் வீட்டுக்கு எட்டாவது பையன், எனக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை. நான் எட்டு பிள்ளை எங்கள் அம்மாவுக்கு, எனக்கு ஒரே பிள்ளை. என்ன காரணம்? குடும்ப கட்டுப்பாடு. ஒரு பிள்ளையை வளர்க்கணும், ஒரு பிள்ளையை படிக்க வைக்கணும், நல்லா இருக்கணும். இந்த முடிவுக்கு நம்ம வந்துட்டோம். ஆனால் இன்னும் பீகாரில் பெரியார் இல்லாதனால, அண்ணா இல்லாதனால, கலைஞர் இல்லாதனால பீகாரில் எட்டு பிள்ளைங்க, பத்து பிள்ளைங்க, பதினாலு பிள்ளைங்க. அப்போ என்ன டீலிமிட்டேஷன் ஒன்று கொண்டு வந்தாங்க, மறுவரை. என்ன, பதினஞ்சு லட்சம் பேர் இருந்தால், இருபது லட்சம் பேர் இருந்தால் தான் எம்பி தொகுதி ஒரு தொகுதி. தமிழ்நாட்டில் நாற்பது இருக்குது, ஒவ்வொரு தொகுதியிலையும் பன்னெண்டு பத்து தான் இருக்குது. பீகாரில் ஒரு ஒரு பார்லிமெண்ட் தொகுதியில் முப்பது லட்சம் பேர் இருக்கான். இப்போ அவன் என்ன கொண்டு வர்றான், பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் பேத்துக்கு ஒரு எம்பிங்கிறான். அப்போ தமிழ்நாட்டுக்கு இருக்கிற நாற்பது எம்பி இருபத்தஞ்சா குறையுது. பீகாரில் வத வதன்னு பத்து போட்டு விட்டாங்க பாரு, அவங்களுக்கு இருக்கிற எண்பது நூற்றி இருபதா மாறுது. என்ன நோக்கம்னா, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திராலாம் நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்கிறான். ராமருக்கு கோயில் கட்டினா வரமாட்டேங்கிறான். கோயிலுக்கு போகிறோம்னா இங்கே வாடானா வரமாட்டேங்கிறான். எங்களுக்கு கோயில் வேற அரசியல் வேறங்கிறான். சாமியை காட்டி மிரட்ட முடியல, மதத்தை காட்டி மிரட்ட முடியல, முஸ்லீமை இந்து அடிக்க விடலான்னு பார்க்குறான். ஆனால் தமிழ்நாட்டில் முடியல. என்ன காரணம்னா, ரம்ஜான் பிரியாணி நம்ம வீட்டுக்கு வருது, நம்ம வீட்டு தீபாவளி பலகாரம் அங்கே போகுது, கிறிஸ்துமஸ் கேஸு ரெண்டு வீட்டுக்கு வருது.
இந்த மத நல்லிணக்கம் அவனுக்கு பிடிக்கல. அப்ப மதத்தால விளையாட முடியல, ஜாதியால விளையாட முடியல, மொழியால விளையாட முடியல. இவர்களை எப்படி துண்டாடுவது என்றால், பீகாரில் எம்பி வந்து நூத்தி இருபதாக்கு, தமிழ்நாட்டை இருபத்தஞ்சாக்கு. அப்ப எண்ணிக்கை வடநாட்டுக்கு அதிகமாக போயிடுச்சுன்னா தென்னாடு இல்லாமலேயே, தமிழ்நாடு இல்லாமலேயே இந்தியாவில் எல்லா சட்டத்தையும் நிறைவேற்றுவதற்கான அந்த வழிமுறையை கடைபிடித்தது தான் தொகுதி மறுவரை. யாருக்குமே தெரியல. அதை எதிர்த்த முதல் குரல் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற இந்த மகத்தான மனிதர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். உங்களுக்கு தெரியுமா? பீகார் வரைக்கும் போய் சொல்லிட்டு வந்தார், எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நீ கொடுக்க மாட்டேங்கிற, என் மொழியை மதிக்க மாட்டேங்கிற, என்னுடைய மக்களை மதிக்க மாட்டேங்கிற, இப்படியே போயிட்டு இருந்தா நான் தெளிவுபடுத்துகிறேன். யார் முதலமைச்சர்? Out of control of Delhi நாங்கன்னார். நாங்கள் டெல்லிக்கு வெளியே இருப்போம், டெல்லியை ஒப்புக்கொள்ள மாட்டோம்னார். சொல்றதுக்கு யாருக்கா யோகிதை இருக்கா? இப்போ டீலிமிட்டேஷனை பார்த்தோம், இப்போ அடுத்து இது. அப்போ இப்படியே போனால் எல்லாத்துலையும் கை வச்ச கடைசியில் இந்தியா குடியரசு எல்லாரும் ஓட்டு போடுற உரிமையை குறைத்து விட்டு இதில் யார் பாதிக்கப்படுவா? ஒரு ஃபாரம் கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீ எந்த ஊரில் இருந்த, அப்போ சீரியல் நம்பர் என்ன, எந்த பூத்தில் ஓட்டு போட்ட? இப்போ நான் கேட்குறேன், இந்த வருஷம் உங்க வீட்டில் ஒரு புது மருமகம் வந்திருக்கு, உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க. அந்த பொண்ணு திருவள்ளூர்லேருந்து வருது, எங்கே திருப்பதி பக்கத்தில், நம்ம தமிழ்நாடு ஆரோக்கியம் இல்லை, சென்னையிலேருந்து வருது, நானூறு கிலோமீட்டருக்கு அந்த பொண்ணு எடுத்துருக்கீங்க. ஒன்று காதலிச்சிருப்பாங்க, படிக்க போன இடத்துல ஒத்துருப்பாங்க, வருது. உங்கள் மருமகளுக்கு ஓட்டு கேட்குறீங்க, இந்த பொண்ணு எங்கே ஓட்டு போட்டுச்சு? இது அங்கே போகணும், திருவள்ளூர் போகணும். எந்த பூத்தில் போட்டுச்சு, எந்த சீரியல் நம்பரில் போட்டுச்சு? இதை எல்லா படித்தவனும் கம்ப்யூட்டரில் கை வச்சிருக்கான் பாருங்க, அவங்களுக்கு வேண்டிய ஆளுங்கெல்லாம் அவங்கெல்லாம் கரெக்டாக ஃபுல்லப் பண்ணிடுவான். இதை ஃபுல்லப் பண்ண முடியாதது போய் யார் கீழே இருந்து வந்தீங்கன்னா அருந்ததியர், பறையர், பள்ளர், வன்னியர், கள்ளர், எந்த ஜாதி அதிகமாக படிக்கலையோ, எந்த ஜாதிக்கு வந்து கல்வி அறிவு முழுசாக இல்லையோ, எந்த ஜாதி கையில் கம்ப்யூட்டர் இல்லையோ, இந்த ஜாதியெல்லாம் அடிபட்டுரும். அப்போது இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடாது, தலித்துகள் இருக்கக்கூடாது, பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கக்கூடாது. இவர்களெல்லாம் இல்லாமல் நுனிநாக்கள் ஆங்கிலம் பேசுகிறவன், நாங்கள்லாம் இந்து மதம்னு சொல்கிறவன், நாங்கள்லாம் இந்தியான்னு சொல்கிறவன், நாங்கள்லாம் ஃபாரின் நம்ம வரியில் படிச்சுட்டு நம்ம வரியில் படிச்சுட்டு எல்லாரும் போய் அமெரிக்காவில் செட்டில் ஆகிறோம். நீங்களும் நான் கொடுக்குற காசு, இங்கே டாக்டர் படிக்கிறான், இங்கே இன்ஜினியர் படிக்கிறான், யார்? அவாள் அவாள் பெரிய ஜாதிக்காரங்க வடநாட்டில். நம்ம பணத்தில் படிச்சுட்டு ஒருத்தவங்க கூட இங்கே மருத்துவம் பண்ண வரதில்லை, எல்லாரும் ஃபாரினில் போய் செட்டில் ஆயிடுறான். அதுக்கு நம்ம வரி பணம். அந்த மக்கள் மட்டுமே ஓட்டு போடுறதுக்காக தான் இந்த எஸ்ஐஆர். அப்போ இந்த எஸ்ஐஆரில் என்ன நடக்குது? ஒரே வீட்டில் ஒரு அப்பாவுக்கு இருபத்தெட்டு பிள்ளைங்க போடுறான், ஒரு கதவு நம்பரு. இப்போ எங்கள் அப்பா பேர் ஆண்டிமுத்துன்னு வச்சுக்கலாம், ஆண்டிமுத்து, எங்கள் அம்மா பேர் சின்ன சின்ன பிள்ளைன்னு வச்சுக்கலாம், ரெண்டு பேரும் பேர் போட்டு டோர் நம்பர் போட்டு கருப்பேன் சூப்பேன் கிப்பேன் எல்லாத்தையும் போட்டு வச்சு இருபத்தஞ்சு பேர் போட்டு வச்சுருக்கான். எங்கள் அப்பாவுக்கு இருந்தது எட்டு பிள்ளை, இவன் இருபத்தேழு பிள்ளைங்கிறான். அந்த இருபத்தி ஏழு பிள்ளைங்க அங்கே வாக்காளர்கிட்ட கொடுக்குறான். இதை கண்டுபிடிச்சிருக்காரு ராஜ ராகுல் காந்தி. இருக்கிற ஓட்டை காணும், இல்லாத ஓட்டை புதுசாக கொண்டு வரான். ஏங்க ஒரு கேவலம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு எம்பி மூணு இடத்துல ஓட்டு போட்டிருக்காங்க.
அதை பெருமையாக சொல்கிறான், நான் மூணு இடத்துல ஓட்டு போட்டேன்னு. எந்த கட்சிக்காரனா? பிஜேபி கட்சிக்காரன். அதனால தான் சொல்கிறேன், எல்லாத்தையும் கெடுத்து குட்டி சவராகன தாங்கிக்கிட்டோம். பார்லிமெண்ட் பார்லிமெண்ட்டாகவே நடக்கிறது இல்லை. நாங்களும் என்ன கேட்டு பார்க்கலாம், மான வெக்கம் சூடு சோரணை எதுவுமே இல்லையங்க. நம்ம என்ன பண்ணுவீங்க? அதானின்னு ஒருத்தன் அதானின்னு ஒருத்தன் ஒரு மிகப்பெரிய கொள்ளை, நாட்டை கொள்ளை அடிச்சிருக்கான், உங்கள் சொத்து சுரண்டி இருக்கிறான், பல லட்சம் கோடி காணாம போச்சு அப்படின்னு அறிக்கை கொடுக்குறான் அமெரிக்காக்காரன். அவனை கூட்டிகிட்டு போனது பத்து நாட்டு கூட்டிகிட்டு போனது மோடி. அதானி என்பவர் திருடர், இந்தியாவுடைய பங்கு சந்தையில் ஊழல் செய்தார்னு ஒரு பட்டியல் கொடுக்குறாங்க. நான் நாடாளுமன்றத்தில் கேட்டேன், ஐயா அதானியை திருடன் ரிப்போர்ட் வந்திருக்கு, அவனை நீ கூட்டிகிட்டு போன நாலு நாலு தேசத்துக்கு கூட்டிகிட்டு போன உன் விமானத்தில் நீ நானும் ஒன்றா சாப்பிட்டுக்கிட்டீங்க, அவனை திருடங்கிறான், அவன் திருடனா இல்லையா வந்து நாடாளுமன்றத்தில் சொல்லு. வரவே இல்லை. உனக்கு அதில் சம்மந்தம் இருக்கா சொல்லு, சொல்லவே இல்லை. பொறுத்து பொறுத்து பார்த்து சொன்னேன், அவன் திருடன், மோடி அவர்களை நீங்கள் பதில் சொல்ல விட்டால் அவனோடு சேர்ந்த திருடன் நீங்களும் தான். கொதிக்கிறானே உடனே, கொதிக்கிறான் உடனே, அமைதியாக இருந்தால் நீ திருடன் தான். ஜெகதீசன்காரன் நான் வந்தேன், வந்து என்னை வீட்டில் இறக்கி விட்டாரு. போகும்போது ரெண்டு பேர்த்த வெட்டி விட்டாருங்கிறாங்க. என்னை வந்து போலீஸ்காரர் கேட்பாரா இல்லையா, ஐயா உங்கள் அவங்க தான் வந்தார், உங்கள் காரன் தான் வந்தார், இறங்கி போய் ரெண்டு பேர்த்து வெட்டி விட்டாரு, நீ உங்களுக்கு எது தெரியுமான்னு கேட்டா எனக்கு தெரியாதுன்னு சொல்லணும்ல, வாயை மூடிட்டு இருந்தா நானும் கொலகாரன் தானே. இப்படி எல்லாத்தையும் பார்த்துட்டோம், மோடியை எல்லாத்தையும் சொல்லிட்டோம். அதெல்லாம் மன்னிச்சு விட்டு விடலாம். அரசியலில் யார் எந்த தவறு செய்திருந்தாலும் அடுத்து வருகின்ற ஆட்சியை சரி செய்து கொள்ளலாம். ஆனால் ஒரு அரசாங்கத்தை கட்டமைக்கின்ற அடிப்படை உரிமை இருக்கிறது, அந்த அடிப்படை உரிமை ஓட்டுரிமை. அந்த ஓட்டுரிமையை உங்கள் கையிலே பறிக்கின்ற வாக்கு திருடனை, ஓட்டு திருடனை இந்த நாட்டினுடைய பிரதமராக வைத்திருக்கிறோமே, என்ன நியாயம் என்று கேட்கின்ற ஒரு குரலாக, ஒரே குரலாக தென்னகத்தில் இருக்கிற குரல், வடக்கிலே ராகுல் காந்தி என்றால் இங்கே ஒரு குரல், நம்முடைய முதலமைச்சருடைய குரல், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய குரல். அதனால தான் சொல்கிறேன், நம்மெல்லாம் காலையில் ஆறு மணிக்கு வேலைக்கு போயிடுவோம், ஓட்டு இருக்கான்னு பார்க்க மாட்டோம். இத்தனை ஃபாரத்தை ஃபுல்லப் பண்ண தெரியாது, ஃபுல்லப் பண்ண தெரியலன்னா கடைசியாக ஓட்டு சாவடி போகும்போது உங்களுக்கு ஓட்டு இல்லைம்மா. ஓட்டு இல்லை என்றால் உங்களுடைய விருப்பம் என்ன என்று நாடாளுமன்றத்துக்கு சட்டமன்றத்துக்கு பதிவு பண்ண முடியாது. ராஜாவை பிடிச்சா தான் நீங்கள் ஓட்டு போடணும், ராஜாவை பிடிக்கலன்னா எனக்கு எதிராக ஓட்டு போட்டால் தான் ஜனநாயகம். ஒன்றுமே இல்லாமல் நடக்குதுன்னா இப்படிப்பட்ட கொடூரத்தை செய்கின்ற ஒரு ஜனநாயகத்தை குலை குழி தோண்டி புதைக்கின்ற இந்த மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து, மோடியை எதிர்த்து இன்றைக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவராக எல்லா திட்டங்களையும் தீட்டிக் கொண்டிருக்கிற நம்முடைய முதலமைச்சர் தலைவர் இருக்கிறார். அவர் பின்னால் நாம் அணிவகுப்போம். இந்த எஸ்ஐஆர் என்று சொல்கின்ற இந்த புதிய வாக்காளர் திருத்தத்தை அனுமதிக்க கூடாது கூடாது என்பதிலே நாம் ஒற்றுமையாக அவர் பின்னாலே நிற்போம் நிற்போம் போராடுவோம் என்று சொல்லி உங்களை எல்லாம் வணங்கி மீண்டும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.